சாப்பாடு வந்து நம்ம வந்து இங்க எப்படி சப்பாத்தி தொட்டுக்கிறோமோ அந்த மாதிரி அங்க அரிசி என்ன பண்றாங்க, தொட்டுக்கிறாங்க. அந்த அரிசியை அந்த சாப்பாடை வந்து அது ரொம்ப ஒரு பிரமாதமா சாப்பிட்டா ஒரே ஆள் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் அதை கண்டுக்கவே இல்லை. கொஞ்சோண்டு ஏதோ ஒரு சின்னதா ஒரு ஒரு அண்டால ஒரு டபரா, அந்த சின்ன டபரா சட்டியில போட்டு வச்சிருக்கிறான். அப்படியே ஒரு சப்பாத்தி தான் அவ்வளவு அடுக்கி வச்சிருக்கிறான். எல்லாம் சப்பாத்தி டால்ல வச்சு ஊத்தி அடிக்கிறாங்க. கையேந்தி பவன் மாதிரி இருக்குது. நம்ம இங்க கையேந்தி பவன்ல சாப்பிடல பானிபூரி அந்த மாதிரி இருக்கு. உட்காந்து சாப்பிட்டு போயினே சாப்பிட்டா போய் நான் தான் என்ன பண்றேன், எப்ப இது இருக்கா சாப்பாடு இருக்கான்னு கேக்குறேன், சாவல் சாவல் இருக்கான்னு கேக்குறேன். அவன் உடனே அவங்க எங்க இருந்து எடுத்தான். அது உள்ள இருந்து ஒரு சின்ன ஒரு டபரா சட்டி மாதிரி அதை எடுத்து எனக்கு போட்டு கொடுத்தான். எதுக்கு சொல்றேன்னா கலாச்சாரம் மாறி இன்னும் தள்ளி போயிட்டா என்ன ஆகும்? நெய்பரிங் கண்ட்ரீஸ்ல போனா அங்க கல்ச்சர் மாறுது. நெய்பரிங் கண்ட்ரிஸ் இலங்கை, பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ், அங்க கொஞ்சம் கல்ச்சர் மாறும். இன்னும் தள்ளி போனா கான்டினென்ட், அடுத்த ஒரு கண்ட்ரீஸ்ல போனா அங்க ஒரு கல்ச்சர் மாறும். அவன் கல்ச்சர் பண்ணியிருப்பான், டிஃப்ரெண்டா இருக்கும். அங்க எப்பவுமே இருபத்தி நாலு மணி குளிர் இருக்கிறதுனால எப்பவுமே ஷூ மாட்டி என்ன பண்ணுவான், அலைஞ்சிட்டு இருப்பான். எப்பவுமே கோட்டை மாட்டி ஷூ போட்டு இருப்பான். ஏன்னா கண்டிஷன் வேற. அப்போ கலாச்சாரம் என்பது உலகத்தின் கலாச்சாரம் அங்கங்க மாறுபடும். அதுல ஆதாமின் கலாச்சாரம் கலந்திருக்கும். அதை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்ம ஃபாலோ பண்ற எதை ஃபாலோ பண்றோம்? இயேசுவின் கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணணும். நம்முடைய கலாச்சாரத்தின்படி கிறிஸ்தவத்தை மாத்திக்க கூடாது. ஒவ்வொரு இடங்களிலுமே கலாச்சாரம் என்பது அதுல ஆதாமுடைய பேக்ரவுண்ட் இருக்கும். அப்ப நம்முடைய கலாச்சாரத்தின்படி கிறிஸ்தவத்தை மாத்திக்க கூடாது. கிறிஸ்தவத்தின்படி நம்முடைய கலாச்சாரத்தை என்ன பண்ணணும்? விட்டு ஒழிக்கணும். கிறிஸ்துவின் கலாச்சாரம் நம்ம மேல முழுமையா வரணும். அல்லேலூயா. இது பேர் தான் கிறிஸ்தவம். இது பேர் தான் கிறிஸ்தவம். என்னுடைய பலத்தின்படியே கிறிஸ்தவத்தை கிராப் பண்ணி, இயேசுவை கிராப் பண்ணி, இயேசுநாதருடைய அந்த காரியங்கள் எல்லாம் அவர் அவருடைய அந்த சத்தியங்கள்லாம் கிராப் பண்ணி நான் ஒரு வாழ்க்கையை வாழ்றது கிறிஸ்டியன் லைஃப் சொல்லிட்டு நீங்க நினைச்சிருக்காங்க. அதுவும் நம்முடைய இந்தியால ரொம்ப தாராளமா நிறைய இருக்குது. நம்முடைய கலாச்சார பேஸ்டு கிறிஸ்டியன் லைஃப் தான் இருக்குது. புரியுதா? எப்படி? Own culture based, own culture based Christian life, own culture based Christian life. நம்முடைய கலாச்சாரத்தினுடைய பேஸ்டு கிறிஸ்டியன் லைஃப் தான் இருக்கே தவிர pure pure kingdom based Christian life கிடையாது. Kingdom based Christian life தான் இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம அதை தான் வாழணும். ஆனா இனி வந்து இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்காது. இனி Kingdom based Christian life தான் அங்கங்க வரும். அல்லேலூயா. அதனால என்ன அப்படின்னா, எனக்குள் இருந்து ஒன்று துவங்குவது கிடையாது. அதான் நான் சொல்ல வரேன். என்னிலிருந்து ஒண்ணு துவங்குது சொன்னா அது நிலை நிற்காது அப்படின்னு சொல்ல வரேன். உன் பலத்திலிருந்து ஒண்ணு துவங்க கூடாது. உன் சொந்த பலத்திலிருந்து ஒண்ணு துவங்க கூடாது. அது பூமிக்கு அடுத்த நீதி, பூமிக்கு அடுத்த நீதி அல்லது ஆதாமுக்கு அடுத்த நீதி அல்லது கெட்டு போன உலகத்தினுடைய நீதி. அது தேவனுடைய நீதி கிடையாது. உன் பலத்திலிருந்து புறப்படுறது கிடையாது.